குருதேவரின் ஆன்மீக வாழ்க்கை மூன்று கட்டங்களால் ஆனது. செம்பலந்தி ஊரில் அவர் ஆசிரியராக இருக்கையில் யோக பயிற்சிகளை பெற்றார். அதன் பின் நாடோடி துறவியாக வாழ்ந்தார். பின்னர் ஆன்மீக குருவாக, சமூக சீர்திருத்தவாதியாக தன்னை வெளிப்படுத்திக் கொண்டார். குருதேவர் செம்பலஞ்சியில் ஆசிரியராக இருக்கையில் தன்னுடன் பயின்ற பெருநெல்லி கிருஷ்ணன் வைத்தியர் என்பவரின் இல்லத்தில் குஞ்சன் பிள்ளை என்பவரை அறிமுகம் செய்து கொண்டார். குஞ்சன் பிள்ளை யோக பயிற்சியில் ஈடுபட்டு வந்தவர். பிற்காலத்தில் அவரே சட்டம்பி சுவாமிகள் என்று அறியப்பட்டார். அப்போது அவர் சுப்பிரமணிய உபாசகராக சண்முகதாசன் என்ற பெயர் சூட்டிக் கொண்டவராகவும் இருந்தார். சட்டம்பி சுவாமிகளிடம் இருந்து ஸ்ரீ நாராயணகுரு சுப்பிரமணிய உபாசனைக்கான தீட்சையை பெற்றுக்கொண்டார். சட்டம்பி சுவாமியின் வழிகாட்டலில் சுவாமியின் யோக ஆசிரியரான தைக்காடு ஐயாவு எனும் யோகியை நாராயணகுரு அறிமுகம் செய்து கொண்டார். அவரிடம் ஹடயோகமும் பயின்றார். குருதேவர் தன் இருபத்தி ஒன்பதாவது வயதில் துறவரம் பூண்டார் எனப்படுகிறது. அவருக்கு துறவுதீட்சை அளித்த குரு யார் என்று தெரியவில்லை. திருவனந்தபுரம் அருகே வேலி எனும் இடத்தில் கடலோரத்தில் ஒரு குடிசையில் சில காலம் வாழ்ந்தார். பின்னர் அஞ்சுதொங்கு எனும் இடத்தில் இருந்த பழைய சிவன் கோயிலில் பண்டாரமாகவும் சில காலம் வாழ்ந்துள்ளார். பழனியிலும் சில காலம் வாழ்ந்துள்ளார். பின்னர் கன்னியாகுமரி மாவட்டம் பொற்றையடி எனும் ஊரில் அருகிலுள்ள மருத்துவாழ் மலையில் ஒரு குகையில் குருதேவர் தனிமையில் இருந்து தவம் செய்ததாக நம்பப்படுகிறது. இங்கு வாழும்போதுதான் அவருக்கு துறவு தீட்சை கிடைக்கப் பெற்றிருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. பின்னர் குருதேவர் தன் மாணவர் நடராச குருவுடன் அங்கே சில நாட்கள் வாழ்ந்தார். அவ்விடம் இன்று ஒரு வழிபாட்டு மையமாக உள்ளது. தொடக்க காலத்தில் அங்கே தங்கி இருக்கையில் குருதேவர் பலவகையான மறைஞான பயிற்சிகளிலும் கடயோக பயிற்சிகளிலும் பிற துறவிகளுடன் இணைந்து ஈடுபட்டார் என்று அவரே சொல்லியிருக்கிறார். ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஆறு வாக்கில் அறியப்படாத துறவியாக ஸ்ரீ நாராயண குருதேவர் மருத்துவாழ் மலையில் வாழ்ந்த காலகட்டத்தில் நாகர்கோவிலைச் சேர்ந்தவரும் அம்மாளு என அழைக்கப்பட்டவருமான ஒரு முதிய தமிழ்நாட்டு யோகினி குருதேவருக்கு அத்வைத்த தீட்சை அளித்ததாக குருதேவர் பற்றி எழுதப்பட்ட முதல் வாழ்க்கை வரலாறு ஒன்றில் கூறப்பட்டிருக்கிறது. சுப்பிரமணிய உபாசகராக இருந்த குருதேவர் அதன் பின் அத்வைத்தியாக ஆனார். ஹடயோகம் முதலிய மறைஞான பயிற்சிகளை கைவிட்டு ஞான மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டார். அம்மாளு என்ற பெயரில் இருந்த அந்த யோகினி ஒரு பிராமண பெண்மணி என்று மட்டுமே நாராயணகுருவின் வாழ்க்கை வரலாற்றாசிரியர்களின் குறிப்பாகும். குருதேவர் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி எட்டில் திருவனந்தபுரத்திற்கு அருகிலுள்ள அருவிக்கரை எனும் சிற்றூருக்கு திரும்பி வந்தார். அங்கே ஒரு குடில் கட்டி வாழ்ந்தவர் மருத்துவமும் ஆன்மீக உரையாடலும் நிகழ்த்தி வந்தார். ஏராளமான மக்கள் அவரை காண வந்து கொண்டிருந்தார்கள்.
ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி எட்டு மார்ச் மாதம் சிவராத்திரி நாளில் நாராயணகுரு நெய்யாறு ஓடும் இடத்திற்கு அருகில் தனது சீடர்கள் உதவியுடன் நெய்யாறு ஆற்றில் சங்கரன் குழி எனும் ஆழ்ந்த சுழிக்குள் கிடந்த ஒரு கல்லை எடுத்து அருகே இருந்த பாறை மேல் சிவலிங்கமாக பிரதிஷ்டை செய்தார். தென்னை மரக் கிளைகள் மற்றும் மாமரத்து இலைகளைக் கொண்டு மேற்கூரையுடன் குடிசையாகவே அருவிபுரம் சிவன் கோயில் அமைக்கப்பட்டது. பின்னர் அது கோவிலாக கட்டப்பட்டது. அந்த சிவலிங்க நிறுவுதல் கேரளத்தில் பெரிய சர்ச்சையை உருவாக்கியது. ஈழவனுக்கு பிரதிஷ்டை உரிமை உண்டா என்ற வினாவிற்கு நான் நிறுவியது நம்பூதிரிகளின் சிவன் அல்ல என்று பதில் சொன்னார். அந்த கோவில் வாசலில் சாதி மத பேதம் இல்லாமல் மக்கள் அனைவரும் வாழும் உதாரண தலமிது என்று எழுதி வைத்தார். நாராயணகுருவின் காலகட்டத்திலேயே ஏராளமான மடங்கள் உருவாகி வந்தன. அவற்றில் அருவிப்புரம் மடம், வர்க்கலை சிவகிரி மடம், ஆலுவா மடம், வெட்டூர் மடம், நாராயண குருகுலம் ஆகியவை முக்கியமானவை. அருவிக்கரையில் சிவப்பிரதிஷ்டைக்கு பின்னர் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒன்பதில் மணத்தலை என்னும் ஊரில் பகவதி ஆலயத்தை நிறுவினார். அதன் பின்னர் சுப்பிரமணியர், ஜெகநாதர், சாரதா உட்பட்ட ஏராளமான தெய்வங்களை ஆலயங்களில் நிறுவினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டில் வர்கலா சிவகிரியில் சாரதா தேவி ஆலயத்தை நிறுவினார். குருதேவர் தத்துவார்த்த அடிப்படைகளை கொண்டு கோவில்களை அமைத்தார். சிவன், விஷ்ணு, சுப்பிரமணியர் போன்ற முழு முதல் தெய்வங்களை பிரதிஷ்டை செய்து கோவில்களை உருவாக்கிய குருதேவர் அடுத்து இந்த தத்துவார்த்தமான கொள்கைகளை வலியுறுத்தும் வழியில் முதலில் விளக்கை கருவறை தெய்வமாக பிரதிஷ்டை செய்தும் பின்பு சத்தியம், தர்மம், தயை எனும் சொற்களை கருவறை தெய்வமாக பிரதிஷ்டை செய்தும் கோவில்களை அமைத்தார். பின்னர் ஜூன் பதினான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் களவங்கோடு எனும் பகுதியில் நிலைக்கண்ணாடியை தெய்வமாக பிரதிஷ்டை செய்து புதிய கோவில் ஒன்றை அமைத்தார். அதன் பின் அவர் எந்த கோவிலையும் புதிதாக அமைக்கவில்லை. குருதேவர் அருவிப்புரம் ஆலயத்துக்கு பின் கேரளம் முழுக்க பயணம் செய்து சிறு தெய்வங்களை அகற்றி பெருந்தெய்வங்களை நிறுவும் கோவில்களை உருவாக்கினார். சிறையின் கீழ் எனும் ஊரில் வைக்கத்து தேவேஸ்வரம் எனும் ஆலயம் அடுத்தபடியாக அவர் உருவாக்கியது. பக்தர்களின் அழைப்பின் பேரில் கேரளத்திலும் தமிழ்நாட்டில் சிதம்பரம், பழனி, மதுரை, திருநெல்வேலி ஆகிய ஊர்களுக்கு பயணம் செய்தார். இந்த காலகட்டத்தில்தான் சிறுவனான குமாரன் ஆசான் நாராயணகுருவின் மாணவரானார். குருதேவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் தனக்கு பின்பு தன் பணிகளை செய்யும் அமைப்பாக பனிரெண்டு பேர் கொண்ட ஒரு சந்நியாசி மடத்தை உருவாக்கி உயில் எழுதி வைத்தார். அந்த அமைப்பு சமூக பணிகளை செய்து வந்த ஸ்ரீ நாராயண தர்ம பரிபாலன சபாவுக்கு தொடர்புடையதல்ல, சுதந்திரமான ஆன்மீக அமைப்பு என குறிப்பிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு ஜனவரி ஒன்பதாம் தேதி நாராயணகுருவின் மறைவுக்குப் பின் அந்த அமைப்பு ஸ்ரீ நாராயண தர்ம சங்கம் என்ற பெயரில் வர்க்கலையில் சிவகிரி மலை மீது நிறுவப்பட்டது.
குருதேவர் தொடர்ச்சியாக சாதி மறுப்பை முன்வைத்தார். தீண்டாமைக்கு எதிராகவும் தலித் மக்களின் உரிமைக்காகவும் களத்தில் இருந்தார். தலித் குழந்தைகள் படிக்கும் ஒவ்வொரு ஊருக்குச் சென்றாலும் பள்ளிக்குச் சென்று கண்டறிந்து அவர்களை ஊக்குவிப்பதும், நன்றாக படிக்கும் குழந்தைகளுக்கு உள்ளூரிலேயே நிதி உதவி ஏற்பாடு செய்வதும் அவருடைய வழக்கம். செல்லும் இடங்களில் எல்லாம் தலித் மக்களுடன் அமர்ந்து உணவு உண்ணுதலை ஒரு நெறியாக கொண்டிருந்தார். குருதேவரிடம் இருந்தே தீண்டாமை ஒழிப்பு, சமபந்தி உணவு போன்ற கருத்துக்கள் தென்னகத்தில் உருவாகி பின்னர் காந்தி மீது செல்வாக்கு செலுத்தின. வைக்கம் போராட்டம் எதிர்ப்பரசியல் என்றும் விரும்பப்படாத இடங்களில் நுழைய வேண்டியதில்லை என்றும் அவரவர் அவர்களுக்கான ஆலயங்களை உருவாக்கிக் கொள்ளலாம் என்று சொன்ன நாராயணகுரு அப்போராட்டத்தில் இருந்து விலகி நின்றார். ஆனால் காந்தியின் தலைமையில் கேரளத்தின் முதன்மையான அரசியல் பண்பாட்டு ஆளுமைகளால் முன்னெடுக்கப்பட்ட அப்போராட்டம் அனைத்து தளங்களிலும் பெரிய அளவிலான செல்வாக்கை செலுத்தி தேசிய அளவில் கவனிக்கப்பட்டது. நாராயணகுருவின் இயக்கம் எல்லா வகையிலும் போராட்டத்தில் ஈடுபட்டது. வைக்கம் போராட்டத்திற்காக கேரளம் வந்த காந்தி குருதேவரை சந்தித்தார். பின்னர் குருதேவர் நேரடியாகவே போராட்டத்திற்கு வந்தார். தனக்கு சொந்தமான வெள்ளூர் மடத்தை சத்தியாகிரகிகளுக்கு அலுவலகமாக அளித்தார். அன்றைய காலகட்டத்தில் பெரும் தொகையான ஆயிரம் ரூபாயை போராட்ட நிதியாக கொடுத்தார். சிவகிரி ஆசிரமத்தில் நன்கொடை பெட்டி ஒன்றையும் திறந்து வைத்தார். போராட்டத்திற்கு தன் துறவிகளான இரு சீடர்களை குரு அனுப்பி வைத்தார். அவர்களில் சுவாமி சத்யவிரதன் பின்னர் கேரளத்தின் பெரும் புகழ் பெற்றார். இருபத்தி ஏழு செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று குருதேவர் அவரை வைக்கத்திற்கு வந்தார். அப்போது காந்தி உண்ணாவிரதம் இருந்து வந்தமையால் அவரது உடல் நலனுக்காக நடத்தப்பட்ட மாபெரும் பொதுக்கூட்டத்தில் குருதேவர் மௌனமாக பிரார்த்தனை செய்தார். குரு பொதுக்கூட்டத்தில் பிரார்த்தனை செய்த ஒரே நிகழ்ச்சி அதுவே. அதன்பின் கேரளம் முழுக்க குருதேவரின் பக்தர்கள் லட்சக்கணக்கானோர் வைக்கம் போராட்டத்தில் ஈடுபட்டனர். வைக்கம் போராட்டம் வெற்றி பெற குருதேவரின் பங்களிப்பு முதன்மையானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னில் கேரளத்தில் மிகப்பெரிய இஸ்லாமிய இந்து மோதல் உருவானது. மாப்பிள்ளை கிளர்ச்சி என்று அழைக்கப்பட்ட இந்த கலவரத்தில் பல நூறு இந்துக்கள் கொல்லப்பட்டனர். பிரிட்டிஷ் அரசின் அடக்குமுறையால் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்களும் கொல்லப்பட்டனர். ஏராளமானவர்கள் அந்தமானுக்கு சிறை சென்றனர். அதையொட்டி மதங்களுக்கு நடுவே ஒத்திசைவு புரிதலும் உருவாக்கும் பொருட்டு ஆலுவாவில் பதினைந்து மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னில் ஓர் அனைத்து மத மாநாடு கூட்டப்பட்டது. அதற்கு உலக சகோதரத்துவ மாநாடு என பெயரிடப்பட்டது. அதில் குருதேவர் தலைமை வகித்தார். அந்த மாநாட்டில் குருதேவர் வெளியிட்ட ஒரு சாதி ஒரு மதம் ஒரு தெய்வம் மனிதனுக்கு என்ற வரி அவரது மையமான உபதேசமாக கொள்ளப்பட்டது. குருதேவர் மது தயாரிக்கும் தொழில் செய்து வந்த சமூகத்தைச் சேர்ந்தவர். தன் சமூகம் மது தயாரிப்பதை விட வேண்டும் என்று வலியுறுத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆவணி சதய நாளில் தன் பிறந்த நாள் செய்தியில் மது என்பது நஞ்சு, கள் இறக்கக்கூடாது, விற்கக்கூடாது, குடிக்கக்கூடாது எனும் அறிவிப்பை வெளியிட்டார்.
குருதேவர் சிறு தெய்வ வழிபாட்டுக்கு எதிரானவர். சிறு தெய்வங்கள் மக்கள் அனைவருக்கும் உரியவையாக இருப்பதில்லை. சாதி குடும்ப அடையாளங்களை கொண்டவை, மது மாமிச கொண்ட வழிபாட்டு முறையை கொண்டவை, பூசகர் போன்ற தனி நபர்களின் அதிகாரத்தை உருவாக்குபவை, மூட நம்பிக்கையை வளர்ப்பவை என்று கருதினார். பெருந்தெய்வ கோவில்களில் அவர் மங்கள சின்னங்களால் வழிபாடு நிகழ வேண்டும் என்று வகுத்தார். வழிபாட்டுக்குரிய ஸ்தோத்திரங்களை எழுதி அளித்தார். பெருந்தெய்வ ஆலயங்கள் மக்கள் வந்து கூடுவதற்கான இடங்களாக அமைய வேண்டும் என்றும் அங்கே கல்வியும் கலைகளும் பெருக வேண்டும் என்று கருதினார். இறுதிக்கட்டத்தில் நாராயணகுரு கருத்துருவ தெய்வங்களை உருவாக்கினார். நிலைக்கண்ணாடி, விளக்கு, சத்யை, தயை, தர்மம் ஆகிய சொற்கள் ஆகியவற்றை அவர் கருவறையில் நிறுவினார். அதன்பின் இனிமேல் ஆலயங்கள் வேண்டாம், கல்வி சாலைகளே போதும் என்றும் அறிவுறுத்தினார். நாராயணகுரு நிறுவிய கோவில்களின் பரிணாமத்தைக் கொண்டு அவர் முன்வைத்தது தூய அத்வைத்தமே என உணரலாம். குருதேவர் எல்லா வழிபாடுகளையும் எல்லா தரிசனங்களையும் வேதாந்தத்துடன் இணைக்க முயன்றார். இதற்கு சங்கரரையே குருதேவர் முன்னுதாரணமாக கொண்டார். சங்கரரைப் போலவே சைவம், வைணவம், சாக்தம், கௌமாரம், காணபத்தியம், சௌரம் என ஆறு மதங்களுக்குரிய சூத்திரங்களை எழுதினார். குக அஷ்டகம், பத்ரகாளி அஷ்டகம், விநாயக அஷ்டகம், ஸ்ரீ வாசுதேவ அஷ்டகம், ஜனனி நவரத்ன மஞ்சரி, காளி நாடகம், பத்ரகாளி அஷ்டகம், சிவசதகம், சிதம்பர அஷ்டகம் ஆகிய நூல்களை இயற்றினார். குருதேவருக்கு தமிழ் சித்தர் மரபுடன் நேரடியான உறவு உண்டு. தைக்காடு ஐயாவு மற்றும் மருத்துவாழ் மலையில் சந்தித்த சித்தர்கள் ஆகியோரிடம் இருந்து அவர் அம்மரபை அடைந்தார். அவருடைய தொடக்ககால பாடல்களில் பட்டினத்தாரின் ஆழ்ந்த செல்வாக்கை காணலாம். சித்தர் மரபின் உடலை பழித்தல், காமத்தை பழித்தல் ஆகியவற்றை அவரும் எழுதியிருக்கிறார். திருக்குறளை மொழியாக்கம் செய்திருக்கிறார். ஹட்டயோகம், வாசியோகம் ஆகியவற்றையும் பயின்றிருக்கிறார். குருதேவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் காஞ்சிபுரத்தில் நாராயண ஆசிரமம் ஒன்றை நிறுவியவருமான தன் மாணவர் கோவிந்தநந்தாவை சந்தித்துவிட்டு திரும்பும் வழியில் திருவண்ணாமலையில் ரமணரின் ஆசிரமத்திற்கு சென்று அவரை தரிசித்தார். செப்டம்பர் இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் குருதேவர் தன் எழுபத்தி நான்காவது வயதில் கேரளத்தில் வர்க்கலையில் அவர் உருவாக்கிய சிவகிரி மடத்தில் சமாதியானார். வர்கலா சிவகிரி மடத்தில் நாராயணகுருவின் சமாதி உள்ளது. நாராயணகுரு சமாதியான அறையில் அவர் பயன்படுத்திய கட்டிலும் நாற்காலியும் தலையணைகளும் அப்படியே இருக்கின்றன. அங்கு ஒரு அணையா விளக்கு எரிகிறது. டி கே கிட்டன் வைத்தியர் தொடர்ச்சியாக கோரியதன் அடிப்படையில் நாராயணகுரு ஆண்டுதோறும் நாராயணகுருவின் பிறந்த நாளில் பக்தர்கள் சிவகிரிக்கு தீர்த்த யாத்திரை செய்வதற்கான அனுமதியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் வழங்கினார். அது முதல் சிவகிரி தீர்த்த யாத்திரை பல்லாயிரம் பேர் பங்கு கொள்ளும் விழாவாக நிகழ்ந்து வருகிறது.
குருதேவர் உயிருடன் இருக்கையில் மூர்க்கோத்து குமரன் முன்னெடுப்பில் தலைச்சேரியில் நாராயணகுரு உருவாக்கிய ஜெகநாதர் ஆலயத்தின் முகப்பில் அவருடைய வெண்கல சிலை நிறுவப்பட்டது. கேரளத்திலும் வெளியிலும் நாராயணகுருவுக்கு நூற்றுக்கணக்கான சிலைகள் உள்ளன. குருதேவரின் பிறந்த நாள் மற்றும் சமாதி நாள் ஆகியவை கேரள அரசால் அரசு விடுமுறை நாளாக அறிவிக்கப்பட்டன. இந்திய அரசாங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் குருதேவருக்கு தபால் தலை வெளியிட்டது. இரண்டாயிரத்தி ஆறில் குருதேவரின் நூத்தி ஐம்பதாவது பிறந்த நாளின் போது இந்திய அரசு ரிசர்வ் வங்கி மூலமாக சிறப்பு நாணயங்களை வெளியிட்டது. நாராயணகுரு இந்திய மறுமலர்ச்சி நாயகர்களில் ஒருவர். தலை சிறந்த ஞானி, கருணை உள்ளம் கொண்டவர். இந்த உலகம் உள்ளவரை அவரின் புகழ் நிலைத்து நிற்கும். நன்றி.